Hi all cricket lovers, Kovai D M K one lakh tournament உதயநிதி birthday special டோர்னமெண்ட்டோட third round match யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சகலா சிசி வர்சஸ் ஃபோக்கர்ஸ். எங்க ரெண்டு பேத்துக்கும் டாஸ் செஷன் கம்ப்ளீட் இருக்கு. சகலா சிசி டாஸ் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் சைலா, நான் ஸ்ட்ரைக்கில் மகாராஜா. ஃபோக்கர்ஸ்க்காக ஃபர்ஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் சுரேஷ் வந்திருக்காரு. பால் நம்பர் ஒன் இங்கே கோல்டன் பால். கோல்டன் பால் இங்க கேட்சுக்கான அப்பீல் பண்ணியிருக்காங்க. விக்கெட்டும் போயிருக்குங்க. கோல்டன் பால்ல விக்கெட் வந்தா விக்கெட் கவுண்ட்னு சொல்லியிருந்தாங்க. இங்க ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்திருக்காங்க. இங்க ஷைலா கான் ஃபார் நன். சூப்பரான பேட்ஸ்மேனுங்க. அவர் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாரு அவரோட ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் எல்லாமே. இப்போ ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் டேக்கிங் டெலிவரியோட இந்த இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்காரு சுரேஷ். After the first wicket loss இங்க நியூ பேட்ஸ்மேன் பிரசாந்த் வந்திருக்காரு. ஓவர் மேட்ச் இங்க பால் நம்பர் டூ குட் ஷாட்டுங்க. இந்த கனெக்ஷன் இருக்கு. ஒன் பவுன்ஸ்ல ஒரு பவுண்டரி. ஃபீல்டர் ட்ரை பண்ணாரு, இருந்தாலும் ஓவர் பம்ப் இருந்துச்சு பால்ல. அதனால வந்து ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருக்காரு பிரசாந்த். அவர் ஃபர்ஸ்ட் பண்ற first ball. Ball number three good ஷாட்டுங்க. Great connection to oh deep extra கவரேஜில் ஒரு மேக்ஸிமம் ஸ்லாட்ல போட்டாரு. அதை பனிஷ் பண்ணியிருக்காரு பிரசாந்த். Well connected shot. அவங்க ரெண்டு மேட்ச்லையுமே ரவுண்ட் மேட்ச்ல வந்து ஹண்ட்ரட் மேல அடிச்சிருந்தாங்க. Ball number next next ball short of length டெலிவரியாக மடக்கி மிட் விக்கெட்ல ஒரு சிங்கிளாக மாற்றிருக்காரு பிரசாந்த். ஃபோக்கர்ஸோட ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எடுத்திருந்தா அவங்க சூப்பராக ஆடிருந்தாங்க. இந்த ஓவரோட last one good shot. Toss பால கேட்சா. ஓ நல்ல ட்ரைங், உண்மையாகவே சூப்பரான ட்ரை. நல்லா ஜம்ப் பண்ணி தடுத்தாரு. பெரிய விக்கெட்டாக இருந்திருக்கும் பிடிச்சிருந்தாருன்னா. இந்த இடத்துல வந்து ஒரு சிங்கிள் மட்டும் அடிச்சு ரொட்டேட் பண்ணுறாங்க. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க மகாராஜுக்கு. கண்டிப்பாக அது இம்பாக்ட்ஃபுல்லாக அவர் மாற்றுவார். அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் தான். At the end of the first over Sagala C C twelve for one. அவங்க வந்து அஞ்சு டிஃப்ரெண்ட் பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். இங்கே செகண்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் கலை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இவரெல்லாம் ரவுண்ட் மேட்ச்சில் பயங்கரமாக பண்ணியிருந்தாரு. பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட்டுங்க. மகாராஜா அதுக்கெல்லாம் ஃபேஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சூப்பரான ஒரு டெலிக டெலிகசி டச் சூப்பர் ஆடி இருக்காரு. ஸ்வீட்லி டைம் இங்கே ஒரு boundary. Ball number two good ஷாட்டுங்க. Great connection. S, இங்க பெரிய ஆறு ஃபிளாட்டாக போயிருக்கு. ஃபீல்டர் ஜம்ப் பண்ணி அவரை தாண்டி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ரெண்டு பால்ல மட்டும் பத்து ரன் வந்தாச்சு இந்த ரெண்டாவது ஓவரில். சிசியை பொறுத்தளவுக்கு ஒரு டேஞ்சர் மேன்னு சொல்லலாம் மகாராஜா. ஏன்னா அந்த அளவுக்கு இம்பாக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கேட்சை மிஸ் பண்ணாங்க. அதை தொடர்ந்து இப்போ ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸர் பார்த்துருக்கோம். இந்த பால் ஒரு சிங்கிள் ஸ்டோன் பிளாஸ்டட் கோஸ் ஃபார். இந்த பாலும் ஆறுங்க. பிளாஸ்ட் பண்ணியிருக்காருங்க பிரசாந்தும். இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவாக மாத்திட்டு இருக்காங்க. சகல சிசி மேக்ஸிமைஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க ரன்ஸையும் அவங்க டீம் ஸ்கோர் போர்டையும். ஃபைவ் குட் ஷாட்டுங்க. Bang to the over long on. சூப்பரான ஷாட்டுங்க. இங்க ரெண்டு மேக்ஸிமம் கான்சிக்யூட்டிவ் ஷாட்ஸ் இங்க பிரசாந்த் அடிச்சிருக்காரு. இந்த ஓவர்ல மட்டும் இது வரைக்கும் மூணு மேக்ஸிமம் ஒரு பவுண்டரி நம்ம பார்த்துருக்கோம். அஞ்சு ஓவர் அப்படிங்கிறதுனால ஒரு ட்ரெட்ஃபுல்லாக காட்டிட்டு இருக்காங்க ரெண்டு ஓப்பனர்ஸும்.
At the end of the second over Sagala C C thirty five for one. ஃபோக்கர்ஸ்க்காக third over போகிறதுக்காக நியூ பவுலர் கோபால் வந்திருக்காரு. ரெண்டு ஓவரில் முப்பத்தஞ்சு ரன், கரண்ட் ரன் ரேட் பதினெட்டுல இருக்கு. இங்கே மகாராஜா ஸ்ட்ரைக்ல இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட்டுங்க. பால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெல் கண்ட்ரோல் ஸ்டார்ட், ஒரு ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர். ரெண்டு பேருமே வந்து பவுண்டரி சிக்ஸர்னு டீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் ஸ்கோர் போர்ட் சாலிடாக போயிட்டு இருக்கு. இந்த இந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ண ஏதாவது டாக்டிக்கோட நெக்ஸ்ட் பால் டெலிவரி பண்ணுவாரான்னு பார்க்கலாம். ஆ கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஹை இன் தி ஏர். அங்கே நோ மேன்ஸ் லேண்டில் தான் விழுகும். ரெண்டு பேர் போகிறாங்க சேஸ் பண்ணிட்டு. கீப்பரும் போயிருக்காரு. இருந்தாலும் இங்கே டூ ரன்ஸை வந்து கம்ஃபர்டபுளாக எடுத்துட்டு வந்திருக்காங்க சகலா சிசி. நம்பர் த்ரீ. ஆ இங்கே ஷார்ட்ல கனெக்ஷன் இல்லை. அவர் அடித்த ஜோன் வந்து ஃபைன் லெக், ஆனால் போகிறது வந்து மிட் விக்கெட்டில் போகுது. இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான ஒரு சிங்கிள் கிடைக்குது. ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருக்காங்க. ஹிட் போட்டிருக்காங்க. ரீபால் குட் ஷாட்டுங்க. பாலை மடக்கி அடிச்சிருக்காரு. ஷார்ட் ஆஃப் லென்த் டெலிவரி. இங்கே ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்கும். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. செகண்ட் ரீபால் வராரு. குட் ஷாட்டுங்க, பிரில்லியன்ட் ஷாட்டுங்க. டீப் ஸ்கொயர் லெக்ல இன்னொரு ஆறு. மகாராஜா பேட்ல இருந்து ஒரு மூணாவது ஆறு. அவருக்கு ஒரு கேட்சை மிஸ் பண்ணாங்க. அதை தொடர்ந்து அந்த இன்னிங்ஸ் அப்படியே பில்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஒரு இம்பாக்ட் ஃபுல் நாக்கா மாறிட்டு இருக்குது சகல சீசன். இந்த சிக்ஸோட அவங்க டீம் ஃபிஃப்டி அப்போ வராங்க. ரெண்டு புள்ளி அஞ்சுல ஐம்பத்தி மூணு ரன் கம்ப்ளீட் பண்றாங்க. First ball of the over. Ah good shot. Out side ஆஃப்ல கவர்ஸ்ல போயிட்டு இருக்காங்க. கட்டை இருக்கு பால். ஃபீல்டர் வந்துட்டாருங்க பின்னாடி இன்னொருத்தர். இருந்தாலும் இங்க ரெண்டாவது ரனுக்காக அழுத்திட்டு இருக்காரு. ஸ்பிரிட்டோட எடுத்துட்டு போயிட்டு இருக்காருங்க. இந்த பால் டூ ரன்ஸ். இந்த ஒரு இருபது ரன்னுக்கு போட்டிருக்காருங்க. கடைசி ரெண்டு ஓவரை வந்து உண்மையாவே ஸ்மாஷ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். கடைசி ரெண்டு ஓவரில் மட்டும் நாற்பத்தி ஒரு ரன்னுக்கு ஆடி இருக்காங்க சகல சிசி. கடைசி ரெண்டு ஓவர் மட்டும். At the end of the third over Sagala C C fifty five for one. ஃபோக்கர்ஸ்லேருந்து bowler Pavi வந்திருக்காரு. இங்கே ஸ்ட்ரைக்ல பிரசாந்த் இருபத்தி நாலு ரன்னோட ஸ்ட்ரைக்ல இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட்டுங்க. கிரேட் கனெக்ஷன். கேட்சா வெளியே வா அப்படின்னு பார்த்தா ஐயோ கிரேட் கேட்ச். பார்க்கலாம், இங்க அம்பையர் செக் பண்ணணும் போறாங்க. சூப்பரான கேட்சுங்க. இங்க உண்மையாவே அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். செமையா பிடிச்சாரு. அந்த ஏரியாவே கவர் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஜம்பிங் கேட்ச் எடுத்தாரு ஒன் ஹேண்ட்ல. இங்க Prashanth gone for twenty seven. எட்டு பால்ல மூணு மேக்ஸிமம் ஒரு பவுண்டரி. அவரோட இன்னிங்ஸ் இங்க முடிவுக்கு வருது. நல்ல கேமியோ. பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணிருக்காரு பவி. நியூ பேட்ஸ்மேன் தீபக் ஸ்ட்ரைக்ல. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஃபிளிக், ஒரு லெக் கிளான்ஸ்னு சொல்லலாம். இங்க ஒரு சிங்கிள் ஆடி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிருக்காரு ஆன் சைட்ல. நம்பர் த்ரீ குட் ஷாட்டுங்க. பிரில்லியன்ட் ஷாட்டிங்க. இன்னொரு ஆறு. கரெக்டா அவங்க டீம் அங்கிட்டு இருக்காங்க. அந்த கிரௌட்லயே அடிச்சிருக்காரு. மகாராஜா கிளியர் பண்ற நாலாவது மேக்ஸிமம். நம்பர் ஃபைவ் குட் ஷாட்டுங்க. இந்த பால்ல தவறான லைன், நல்ல டைமிங் இருந்துச்சு. ஒரு ஃபுல் ஷாட் ஆடி இருக்காரு. அவர் பேட்ல இருந்து ஒரு அஞ்சாவது மேக்ஸிமம். அவர் ஸ்டாப் பண்ணவே முடியல. அந்த கேட்ச் விட்டதுக்கு அப்புறம் பயங்கரமா எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு.
Last one, good ஷாட்டுங்க. Extraordinary shot, miles to go. இங்க இன்னொரு ஆறு, பெரிய ஆறு இது. ஆறு மேக்ஸிமம் அடிச்சிருக்காரு மகாராஜா. இந்த ஓவர் பத்தொன்பது ரன் ஓவரா மாதிரி இருக்கு. ஒரு விக்கெட்டோட at the end of the fourth over Sagala C C seventy four for two. Current run rate பத்தொன்பதுல இருக்குங்க. லாஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் வினோத் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல தீபக். ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒரு சிங்கிள் அடி ஸ்ட்ரைக்கை இன்ஃபார்ம் பேட்ஸ்மேன் மகாராஜாக்கு கொடுக்குறாரு. இங்க ஒரு சிங்கிள், ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் தேர்ட் ஒன். ஆ குட் பால், ஒரு பவுன்சர் டெலிவரி, ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் பால் மட்டுமே சிங்கிள். அடுத்த மூணு பாலுமே இங்க கான்செக்யூட்டிவ் டாட் பால். நல்ல ரிதமை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு பவுலர். குட் ஷாட்டுங்க, கனெக்ட் ஆயிருச்சு, வெளியே தான் போகும். எஸ், இந்த மேக்சிமமோட அவர் வந்து பிப்டியும் கம்ப்ளீட் பண்றாரு மகாராஜா. பயங்கரமான நாக்குங்க. பதினெட்டு பால்ல ஐம்பத்தி மூணு ரன், ஏழு மேக்சிமம், ஒரு பவுண்டரி. ஸ்ட்ரைக் ரேட் இரநூத்தி எண்பதுக்கு மேல இருக்கு. Last ball of the innings, good shot, outside ஆஃப்ல ரெண்டு பேர் இருந்தாங்க, ரெண்டு பேர்த்தையும் தாண்டி ஒரு பவுண்டரி. இந்த ஓவரை வந்து கடைசி ரெண்டு பால்ல பத்து ரன். இந்த ஓவர் மொத்தமா பதினோரு ரன் வந்திருக்கு. At the end of the first innings Sagala C C eighty five for two ஆடி இருக்காங்க. மகாராஜா மட்டும் அதுல ஏழு சிக்ஸர் ரெண்டு பவுண்டரின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ஏழு ரன் ஆடி இருக்காரு பத்தொன்பதே பால்ல. Well played. எங்க செகண்ட் இன்னிங்ஸ்ல எண்பத்தி ஆறு ரன் அப்படிங்கிற பெரிய டார்கெட் சேஸ் பண்ண பேட்ஸ்மேன் ரெண்டு பேர் விக்கெட் விளையாண்டாங்க. First ball golden delivery, golden delivery அடிக்கிற ரன் பொறுமை டபுளா கவுண்ட் ஆகும். இங்க மேக்ஸிமம் போயிருக்கு ஆறு ரன், அப்படியே பன்னெண்டு ரன் அவங்க டீம் போர்டில் இருக்குங்க. இப்போ கலை ஃபர்ஸ்ட் பாலே மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு. பால் நம்பர் டூ. ஆ இங்க ஒரு slower one, Vijay first over போடுறாரு. ஒரு ஸ்லோயர் ஒன் போட்டிருக்காரு இங்க batsman deceive. Ball number three, wicket இங்க கிளீன் பவுல். சூப்பரான விக்கெட். இங்க ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. அடுத்த பால் டாட் போட்டு அடுத்த பால் அவரோட விக்கெட்டையும் எடுத்திருக்காரு விஜய். இங்க விக்கெட் நம்பர் ஒன்னு காலி. Fokers twelve for one. Next one new batsman Suresh வந்த உடனே லோயர் ஃபுல் டாஸ் பாலை டவுன் the track போய் சிக்ஸா கிளியர் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேட்ஸ்மேனுமே அவங்க ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸரா எடுத்துட்டு போயிருக்காங்க. தெரியும் அவங்களுக்கு பெரிய டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு. சகல சிசி எப்படி ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு பூம் இன்னிங்ஸ் ஆனாங்களோ இதே மாதிரி அவங்களும் ஆடினா தான் குவார்டர் ஃபைனல்ல என்டர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் நல்லா ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. Number five down the ground போய் ஆடி இருக்காரு. Lower full toss delivery, cow corner ரேஞ்சில் அங்கே தீபக் ஃபீல்டர். ஒரு சிங்கிள் மட்டும். பேட்ஸ்மேன் வினோத் இப்போ ஸ்ட்ரைக்கிங் வந்திருக்காரு. இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன். குட் ஷாட்டுங்க. மூணு பேட்ஸ்மேனுமே அவங்க ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸரோட ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. கிரேட் ஷாட்டுங்க. இங்க at the end of the first over Fokers twenty five for one.
ஃபர்ஸ்ட் ஓவரை இருபத்தி அஞ்சு ரன் எடுத்துட்டு வந்துட்டாங்க இந்த பேர். ஒரு விக்கெட்டை லூஸ் பண்ணி இப்போ செகண்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் கௌதம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபேஸ் பவுலர், நல்லா லைன் நேரத்தில் போடக்கூடிய பவுலர். பார்க்கலாம் இந்த ஓவர் வந்து இவர் வந்து கண்டெயின் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மோட்டிவோட எடுத்துட்டு வந்திருக்காங்க. Ball number one, first one நல்லா ஃபேஸ்ல போட்டிருக்காரு. அவுட் சைட் ஆஃப்ல பாலை சீவி விட்டுருக்காருன்னு சொல்லலாம். இங்க ஒரு சிங்கிள் மட்டும் ஆடி இருக்காங்க. மிஸ் பண்ணிருக்காருங்க, டபுளா கன்வெர்ட் பண்ணிருக்காரு Suresh. Ball number four, good ball, சூப்பரான ஃபேஸுங்க, நல்ல ஃபேஸ் ஜென்ரேட் பண்றாரு. இங்க சொன்னதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்க. இந்த மூணு பாலுமே டாட். ஒரு ஃபர்ஸ்ட் பால் மட்டுமே டூவாக பார்த்துருந்தோம். அடுத்த மூணு பாலும் நல்லா ஃபேஸ் ஜென்ரேட் பண்ணி பேட்ஸ்மேனை பீட்டனாக வச்சுட்டு இருக்காரு கௌதம். ஃபைவ், ஐயோ what a face. இங்க பவர் பேக்கெட் டெலிவரிஸை பண்ணிட்டு இருக்காரு. பவர் பேக்கெட் ஓவராகவும் இருந்திருக்கு. நாலு பாலுமே டாட். லாஸ்ட் ஒன், இதுவும் எட்ஜுங்க. நாலு பால் டாட் போட்டு ப்ரெஷரை போட்டு இந்த இடத்துல பேட்ஸ்மேனுக்கு ப்ரெஷர் வச்சு ஒரு அஞ்சாவது பாலோட விக்கெட் எடுத்திருக்காங்க எட்ஜில். கிளீன் எட்ஜ். இங்க விக்கெட் நம்பர் ரெண்டு காலி. இந்த ஓவர் வெறும் ஒரு ரன்னுக்கு போட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காருங்க கௌதம். உண்மையாவே எக்ஸ்ட்ராடினரி ஓவரா இருந்திருக்கு சகலா சிசி சைடில். At the end of the second over Fokers twenty seven for two. Score போகிற பவுலர் மகாராஜா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன்னு பெரிய ஷாட், கிளீன் ஹிட்டுங்க. இங்க அப்பா வெளியே போயிருக்கு, அந்த கிரவுண்ட் ஒட்டியே போயிருச்சுன்னு சொல்லலாம். பெரிய ஷாட் இங்க வினோத், கிரேட் கனெக்ஷன், நல்லா மிடில் ஆஃப் the பேட்ல sweet sound of the பேட்னு சொல்லலாம். Ball number three, good ball, நல்ல ஃபேஸ் ஒன். லாஸ்ட் பால் ஸ்லோயராக வந்தார், இந்த பால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. இங்கே பேக் டு பேக் டாட்ஸ் அந்த சிக்ஸ்க்கு அப்புறம் நல்ல comeback deliveries from Maharaja. Ball number four, good shot, கேட்சுக்கான opportunity எடுத்துருவாரா அப்படின்னு பார்க்கலாம். எஸ், சூப்பரான கேட்சுங்க. அண்டர் நீத்த பால் இருந்தாரு, கரெக்டா வந்து ஐசா அந்த பால் வச்சு இங்க விக்கெட் எடுத்திருக்காரு வினோத். ரெண்டு சிக்ஸஸ் கிளியர் பண்ணியிருந்தாரு. அஞ்சு பாலுக்கு பன்னெண்டு ரன். அவரோட விக்கெட் இங்க முடிவுக்கு வருது. விக்கெட் நம்பர் மூணு காலி. Last ball of over, கேட்சா இங்க ஏர்ல தான் இருக்கு, கேட்சுக்கு கேரியும் ஆயிருக்கு. குட் டேக்கன் அங்க சைலா. விக்கெட் நம்பர் ரெண்டு இந்த ஓவர்ல மட்டும் போகுது. இந்த ஒரு வெறும் ஆறு ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் பிக் பண்ணிருக்காரு மகாராஜா. பேட்டிங்லயும் ஒரு ஃபிஃப்டி பார்த்திருந்தோம். At the end of the third over Fokers thirty three for four. Fourth over பிறக்க பால ஃபைசல் வந்திருக்காரு. இன்னும் ஐம்பத்தி மூணு ரன் வேணும் பன்னெண்டு பால்ல. ஃபர்ஸ்ட் பாலே ஏர்ல போயிட்டு இருக்கு, வெளியே போயிருமான்னு பார்க்கலாம். எஸ், இங்க பெரிய மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் கோபால். எல்லா பேட்ஸ்மேனுமே ஃபர்ஸ்ட் பால் மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காங்க இவங்க டீம்ல செகண்ட் இன்னிங்ஸ்ல. அதான் ஸ்பெஷலா இருக்கு இந்த இடத்துல. சூப்பரான ஷாட் மேக்கிங். கடைசி பத்து பாலுக்கு நாற்பத்தி ஏழு ஆடணும். ஆ இங்க பால் ஒரு நல்ல லெக் டென், நல்லா இன்சைடு தான் இருக்கு. இங்க பேட்ஸ்மேன் பீட்டன் ஆயிருக்காரு டாட். சிக்ஸருக்கு அப்புறம் அடுத்து ரெண்டு பாலுமே நல்ல கம்பேக்கிங் டெலிவரிஸ் போட்டிருக்காரு. ரெண்டு பால் டாட் அந்த சிக்ஸ்க்கு அப்புறம். இப்போ ஃபோர்த் ஒன், எகைன் ஒரு லெக் கட்டர். இந்த பாலை மடக்கி அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் அங்கே இருக்காரு விஜய், பிடிச்சிருவாரான்னு பார்த்தா எஸ், குட் டேக்கன். அவரோட விக்கெட் எடுத்திருக்காரு. இங்கே விக்கெட் நம்பர் அஞ்சு காலி. கோபால் கான் ஃபார் சிக்ஸ். சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாங்க ஃபோக்கர்ஸ். அதுக்கப்புறம் இப்போ தொடர்ந்து அஞ்சு விக்கெட் லூஸ் பண்ணிட்டாங்க நாற்பது ரன்னுக்குள்ளேயே. இங்கே after the wicket losing new batsman Senthil வந்திருந்தார். அவர் போட்டோ ஃபர்ஸ்ட் பால் இங்கே டாட். பெரிய டார்கெட் அப்படிங்கிறதுனால நாற்பது ரனுக்குள்ளேயே அஞ்சு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரெஷர் அவங்க டைமில் அவங்க டீம் மேலே இருந்துச்சு. லாஸ்ட் பால் இங்கே இதுவும் டாட். இந்த ஓவர் ஒரே ஒரு மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் பால் மட்டுமே போயிருந்துச்சு. அடுத்த அஞ்சு பாலுமே சூப்பராக கம்பேக்கிங் ஓவராக இருந்திருக்கு. ஃபைசல் சகல சிசிக்காக பண்ணியிருக்காரு. At the end of the fourth over Fokers thirty nine for five. Last over போடுறதுக்காக பவுலர் வினோத். நாற்பத்தி ஏழு ரன் வேணும் ஆறு பாலில். ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒரு ஃப்ரீ ஃப்ளோவாக பேட் விட்டார், ஆனால் கனெக்ட் ஆகலை. Dot. Ball number two, good shot, great connection, huge ஒன்னுங்க. இங்கே பவி பிளாஸ்டேட் இங்கே பெரிய ஷாட் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இவர் மட்டும்தாங்க இவர் ஃபேஸ் பண்ணுற ரெண்டாவது பால் சிக்ஸ் எடுத்துட்டு வராரு. மற்றவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் பால் எடுத்துட்டு வந்தாங்க ஃபோக்கஸ்க்காக. இவங்களும் நல்லா வந்து புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மேட்ச் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னே சொல்லணும். Ball number three down the ground போயிருக்காரு. Lower full toss. Last ball ஒரு சிங்கிள் பார்த்துருந்தோம். இங்கே பேட்ஸ்மேன் செந்தில் ஸ்ட்ரைக்கில் இருப்பார். குட் ஷாட்டுங்க, சூப்பராக இருக்காரு. லெக்ல வந்த பால் அங்கே ஃபீல்டர் அஜய். இங்கே எகைன் ஒரு single. Balls thirty nine runs required அப்படிங்கிற இடத்துல பயங்கரமாக அடிச்சிருக்காரு. ஃப்ளோ வெளியே போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை வினோத் இருக்காரு அங்கே. சிக்ஸ் லைனுக்கு வெளியே பிடிச்சிருக்காருங்க. இங்க ஒரு மேக்ஸிமம் பேட்ஸ்மேன் பவி அவர் கிளியர் பண்ற ரெண்டாவது சிக்ஸர் ஃபோக்கஸ் டீமுக்காக. பவுலிங்ல மட்டும் ரன் கொஞ்சம் கன்சீட் பண்ணாம ஒரு அறுபது ரனுக்குள்ள வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களும் ஃபைட் பேக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன். ஆ குட் பால். முப்பத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகுறாங்க. சகலா சிசி குவார்டர் ஃபைனல் என்டர் ஆயிருக்காங்க. ரெண்டு டீமுக்கு அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்டுக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.